அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் மத்தாவுடைய பாடம், லீனுடைய பாடத்தை பார்த்து முடித்து விட்டோம். அதனுடைய உதாரணங்களையும் நேற்றைய வகுப்புகளில் பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், மாணவர்களுக்கு விளங்கி இருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய பாடத்தில் தன்வீன் என்று சொல்லக்கூடிய ஒரு புதிய பாடத்தை பார்க்கலாம். மாணவர்கள் கவனமாக பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தன்வீன், தன்வீன் என்று சொன்னால் அரபியில் ஃபதஹத்தைன், கஸ்ரத்தைன், வம்மத்தைன் இதற்கு சொல்லுவார்கள். உருதுவில் தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ், அதாவது இரண்டு ஜபர்கள், இரண்டு ஃபதஹாக்களும், இரண்டு ஜேர், இரண்டு கஸ்ராக்களும், இரண்டு பொம்மா, இரண்டு பேஷும் இருக்கும். இதற்தான் தன்வீன் என்பதாக அரபியில் சொல்லுவார்கள். இதை நாம் எவ்வாறு ஓத வேண்டும் என்பதை பார்க்கலாம். முதலில் இந்த தோ ஜபரிற்கு எப்பொழுதுமே அந்த எழுத்திற்குடன் அலிஃப் சேர்ந்து வரும். அது ஏனென்று இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் பார்க்கலாம். அதோடைய சத்தம் எவ்வாறு படிக்க வேண்டுமென்றால் இதற்கு முன்னால் படித்த பாடத்திலிருந்து நாம் இதனுடைய உதாரணங்களை பார்க்கலாம். பா நூன் ஃபதஹ பன் நம்ம படித்தோம் சுக்குனுடைய பாடத்தில். பா இன் பன், இதே சப்தம்தான், இதே சட்டம்தான் இந்த தோசபருக்கும். பா தோ ஜபர் பன். இதிலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், பா நூன் ஜபர் பன் என்றாலும் பா தோ ஜபர் பன் என்றாலும் ஒரே இதுதான் என்று சொன்னால் அந்த தோசபிரில் ஒரு ஃபத்ஹாவுக்கிற்குள் இந்த நூன் சுகுன் இருக்கிறது. அதாவது இந்த நூன் சாக்கின் ஒரு ஃபத்தஹாவில் உள் இருக்கிறது. எனவே தான் இந்த பா நூன் ஜபர் பன் என்று நாம் சொல்வதை பா தோ ஜபர் பன் என்று சொல்கிறோம். பன். அதே போல் பா நூன் ஜேர் பின், பின். அதே போல் பா நூன் பேஷ் புன், பா தோ பேஷ் புன். நாம் சரியாக விலகிக் கொள்ள வேண்டும். இந்த ஒவ்வொரு சபர் ஜேர் பேஷ் ஃபத்தஹா கஸ்ரா தம்மாவிலும் ஒரு நூன் சாக்கின் அதற்கு உள்ளே இருக்கிறது. அதனால்தான் இது முடியும் பொழுது இன் என்ற சப்தத்தோடு முடிகிறது. ஆங்கிலத்தில் பார்க்கலாம். BAN பன், BIN பின், பா நூன் ஜேர் பின், BUN புன், பா நூன் பேஷ் புன். மாணவர்கள் மீண்டும் ஒரு முறை கவனியுங்கள். பன், பின், புன். இந்த அனைத்து வார்த்தைகளும் முடியும் பொழுது நூன் என்ற சப்தத்தோடு முடியும். ஏனென்று சொன்னால் அந்த ஒரு ஃபதஹா, ஒரு கஸ்ரா, ஒரு தம்மாவுக்கு உள்ளே ஒரு நூன் சாக்கின் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் இன்னும் தெளிவாக பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.